ஹாய் செல்லக்குட்டீஸ்.
ஹாய் செல்லக்குட்டீஸ்.
இன்றைக்கி எதுக்காக நம்ம விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சேடான நாள் தான். எம்மம்மா எங்கள் லைஃப்லேயே இந்த மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லை.
ஆமாம்,
ஓகே, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பிக்கு வந்து காலையில் டெய்லி விலாக் போட்டிருப்போம். அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் ஆதவனுக்கு வந்து காலையில் வந்து காய்ச்சல் அடிச்சிச்சு, டானிக் கொடுத்துருக்கேன். கொடுத்து கொஞ்ச நேரம் தூங்குனா அதுதான் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதுக்கப்புறம் வந்து என்னென்னா, அவன் வந்து தூங்கிட்டு இருந்தான். தூங்கிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கியிருப்பானா,
ஹாஃப் அன் ஹவர் தூங்கியிருப்பான்.
ஹாஃப் அன் ஹவர் தூங்கி எந்திரிச்சது தான்.
அழுந்துக்கிட்டே இருந்தான் ரொம்ப. நாங்கள் காய்ச்சல் ஏதோ உடம்பு தான் வலிக்கும் போல் தெரியலன்னு சொல்லிட்டு டெம்பரேச்சர்லாம் வச்சு செக் பண்ணி பார்த்துருந்தோம்.
அதுக்கப்புறம் அழு அழு அழுன்னு அழுதே இருக்கான். நாங்கள் என்ன நினச்சோம்னா, இப்போ டெம்பரேச்சர் வந்து தலை மட்டும் ஹீட்டாக இருந்துச்சு, ஸோ அதனால தான் வந்து சூடாக இருக்கும் போல், தலை வலிக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு நானும் 6 மணி நேரம் பார்த்துட்டு 10:30க்கு 4:30க்கு அந்த மாதிரி டைம் பார்த்தா டானிக் கொடுத்தேன். நான் அப்படி கொடுத்துமே அது ரெஸ்பான்ஸே இல்லை. அவன் கத்துறது இன்னும் அதிகமாக தான் ஆகுது தவிர குறையவே இல்லை.
பயங்கரமாக நான் உண்மையாலுமே இது எப்படி சொல்கிறது, குழந்த பிறந்ததுலேருந்து எந்த ஒரு இந்த அளவுக்குலாம் பார்த்ததே இல்லை நான்.
இந்த மாதிரி அவன் அழுததே கிடையாது இந்த அளவுக்கு.
ரொம்ப எங்களுக்கே அழுவாச்சி வந்துருச்சு. அருணாலாம் ஒன்றும் முடியல. அவங்க அப்பா அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறது தெரியல.
யாருமே இல்லை. இப்போ நாங்கள் மட்டும்தான், எங்கள் அக்கா பசங்க பிள்ளைங்க வந்திருந்தாங்க தவிர வேற யாருமே இல்லை.
தம்பி அழுவன்னு அழுந்துகிட்டே இருந்தான். ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறமே
நாங்கள் என்ன நினச்சிட்டோன்னா, சரி காய்ச்சல் தலை வலிக்க போல, அதனால தான் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு டானிக் மட்டும் ஊற்றிட்டு தூங்கல.
அவரோட கீழ் வீட்டுக்காரர் தான் வந்திருந்தாங்க.
கையிலே தான் வச்சுட்டு இருந்தேன், நான் கீழேயே விடலை.
அப்புறம் கீழ் வீட்டுக்காரர் அண்ணா வந்து என்ன கத்திட்டு இருக்கான் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்தாங்க.
அப்பா அம்மா வந்தாங்க. வந்துட்டு அப்பா அம்மா வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து பார்த்தாங்க.
பேசிகிட்டே இருந்ததை மேல் வீட்டுக்காரர் கீழ் வீட்டுக்காரரும் பார்த்துட்டு வந்தார்.
அப்பா வந்து நைட்டு 6 மணி இருக்கும்.
6 மணி இருக்கும்.
அவ்வளோ நேரம் காலையில் ஆரம்பித்தவன் அந்த டைம் வரையிலுமே வந்து அவன் கத்திட்டே தான்வே இருந்தான். நமக்கு தெரியல, எங்களுக்கு அது புதுசுங்கிறதுனால அது வந்து தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்தாங்க. வந்து பார்த்துட்டு
வந்து அதான் அவங்க அப்பா அம்மா வந்ததுமே தம்பி அழுந்துட்டே தான் இருந்தான். வந்து பார்த்துட்டு அழுந்துட்டு என்னாச்சுன்னு தெரில, ஒரு வேளை ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு கேட்டுட்டு இருந்தோம். அந்த அண்ணன் கீழ் வீட்டுக்காரர் வந்து ஆல்ரெடியே வந்து
அவங்களுக்கு குழந்தைங்க பேரன் பேத்திங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொன்னாங்க, தம்பிக்கு ஒரு வேளை உரம் விழுந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஒரே குறையா
உரம் அந்த பின்னாடி கழுத்து உரம் விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியல. ஒரு டைம் தம்பி வந்து
ஆனால் வந்து தம்பிக்கு வந்து ஆதவனுக்கு மட்டும் அவன் பிறந்ததுலேருந்தே வந்து ரொம்ப அழுதானா, இந்த வாய்க்கிட்ட வந்து பிடிச்சிக்கும்.
அப்படி அப்படி அழுந்தானா இந்த இடத்துல வந்து பிடிச்சிக்கும்.
ஆ அப்படிங்கும்போது நமக்கே ஒரு டைம் ஆ அப்படின்னு பண்ணால் நமக்கு பிடிச்சிக்கும்ல மாமா, அந்த மாதிரி அவனுக்கு பிடிச்சிக்கும். அதனால வந்து நமக்கு தெரியல. நான் நினச்சது ஹீட்னால வந்து பிடிச்சிச்சுன்னு நினச்சேன்.
ஆமாம், இந்த இடத்துல வலிக்குதே என்னன்னு தெரியல. அதனால இந்த இடத்துல தொட்டு தான் அழுந்தான்.
அம்மா வந்து அப்புறமா தேங்காய் எண்ணெய் போட்டு கொஞ்சமாக இப்படி பண்ணாங்க.
அருணாவுக்கு தெரியல. அப்புறம் அழுதுகிட்டே இருந்ததுனால ரொம்ப கத்துனான்.
அப்போ வந்து லைட்டாக அழுதான்.
இந்த இடத்துல வச்சு தேய்க்கும் போது ரொம்ப கத்துனான். எங்களால் தாங்க முடியல. அருணெல்லாம் உடனே சரின்ட்டு பக்கத்தில் கேட்டோங்க, உரம் வந்து
அதான் அழுவாச்சே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்க
ரிலீஃப் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்து அந்த அண்ணா தான் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் பார்த்தோம். அப்போ தான் வந்து குழந்தைய அப்போ நாங்கள் வீடியோலாம் எடுக்கல, மொபைலே எடுத்துகிட்டு போகல. மொபைல் எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டு தம்பியை கூட்டிகிட்டு அவசர அவசரமாக போனோம். மழை வேறு வர ஆரம்பிச்சிருச்சு.
அப்போல்லாம் பயம் எடுத்துக்கிச்சு. அதுவும் அம்மா இப்படிலாம் பண்ணதுக்கப்புறம் வார் ஒரு வாரம் கத்த அழுகையா வருது உனக்கு
ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு கேட்டது அவர் தான் வந்துட்டு இல்லை உரம் தான் விழுந்துருக்கும் வாங்க அங்கே கூட்டி போகிறேன்னு சொல்லி எண்ணெய் எல்லாம் கூட்டிகிட்டு போய் விளக்கெண்ணெல்லாம் போட்டு நீ வேணால் கூட்டிகிட்டு போனோம். ஆனால் அவங்க பாட்டி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், நிறையா பேர்த்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களாம்.
அவங்க ஐயோ நானும் இந்த மாதிரி நான் குழந்தைங்கள பண்ணி நான் பார்த்ததே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க, வாய் போயிட்டு
தம்பியை கூட்டிகிட்டு போனதை கொடுத்துட்டோம். உடனே பார்த்து தான் இந்த கை இந்த கட்டை விரலை வாய்க்குள்ளே வச்சு அழுத்தி
இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படி இப்படி அழுத்துனாங்க. அதுக்கும் கத்து கத்து கத்துறான்.
அழுத்தின உடனே தம்பி இந்த தம்பியை மட்டும் வாங்கிட்டு இந்த ஒரு கையை தம்பியோட ஒரு கையை மட்டும் இப்படி பிடிச்சி அப்படியே கீழே விட்டுட்டாங்க.
அப்படி ஒண்ணு மாமா
அப்படியே தொங்கி இப்படி தொங்கி இப்படி தூக்குனாங்க.
இப்படி பண்ணாங்க. அப்புறம் இப்படி இந்த கை கால் அந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறம் ஒரு முறத்துல போட்டு நம்ம அரிசி பொடிப்போம்ல பாத்தீங்களா, அரிசி பொடிக்கிற மாதிரி இப்படி பண்ணிட்டு இப்படி பொடிச்சாங்க.
துண்டு போட்டு முறத்தில் போட்டு தம்பி போட்டு நல்லா பண்ணி என்னென்னோ பண்ணாங்க.
எனக்கு அப்ப கூட எனக்கு மாமா இப்படி பண்ண மாதிரி பயம்.
ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும். தெரிஞ்ச உடனே ஆனால் அதை அப்பயே கத்தனான். அதை பண்ண பண்ண கத்தனான்.
கத்து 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 கத்துன்னு கத்துனான்.
கத்தி முடிச்சுட்டு அந்த சடக்கு ஒவ்வொன்றும் அந்த கையை பிடிச்சி போட காலை பிடிச்சி இழுத்து போடலாம். அப்படியே சடக்கு ஒன்று விழுந்துச்சு. சொன்னாங்க சடக்கு போகிற விழுவுது அப்படின்னு. அவரோட சொன்னாங்க கூட உரம் விழுந்துருச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியாக போயிடும்.
உரம் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தம்பிங்களுக்கு வந்து இப்போ 8 மாதம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஸோ அதனால வந்து இது ரெட்டை மாதம் அப்படிங்கிறனால வந்து தம்பிங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்.
இப்போ டைம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி 10 மணி. தம்பிங்க இப்போ இன்ன வரைக்கும் அழுந்துகிட்டே தான் இருந்தான். இப்போ தான் வந்து டைம் என்ன சாரி டைம் இப்போ வந்து 11 மணி.
10 இல்லை மாமா, 11.
இப்போ தான் தம்பி தூங்கினான். அதுதான் வந்து பாருங்கள் இந்த ரூமில் தான் இருக்காங்க. நாங்கள் தெரியாமல் தான் கத்திக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு தான் இப்போ தான் படுத்தாங்களே. கொஞ்ச நேரம் ஆதி இங்கே தூங்கிட்டு இருக்கான். ஆதவ தான்
சரி குட்டீஸ் இப்போ பார்த்துருப்பீங்க, தம்பிங்க வந்து இப்போ தான் வந்து தூங்குறான்.
அவங்களோட தம்பிங்க இப்போ தான் தூங்குறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து தூக்கமே இல்லை. ஏதோ திருப்பியும் நைட் டைம் கத்துவானோ இது என்னென்னமோ அப்படின்ட்டு பயந்துக்கிட்டே தான் இருந்தோம்.
எனக்கு என்னமோ பயமே எனக்கு தெரியல. அவன் கத்தனை கத்த அப்படி.
உண்மையாலுமே
அப்புறம் என்ன அவங்க சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து நலுங்கியிருப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 8 மாதம் 8 மாதம் இந்த மாதிரி பையன் அப்படிங்கிறனால நலுங்கியிருப்பான், அதனால தான் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எலுமிச்சை பழம் வாங்கி அறுத்து சிகப்பெல்லாம் தடவி சுற்றி போட்டு வச்சு விட்டாங்க.
சுற்றி போட்டாங்க. அதை எப்பயும் போல் சுற்றி போட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஆரத்தி எடுத்து போடுங்க.
வீட்டுக்கு வந்து நம்ம ஆதி பசங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆழத்தில் எடுத்து எல்லாம் நமக்கு எல்லாமே பண்ணியாச்சு.
இப்போ தான் தம்பியை படுக்க வச்சுட்டு
அவன் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கை காலை பிடிச்சி இது பண்ணதுமே அவனுக்கு காலையிலேருந்து அவன் தூங்கல, அதிகமாக தூக்கமே இல்லை அவனுக்கு. அதனால ஒரு அந்த எடுத்து ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, அப்படி படுத்தவன் அப்படி தூங்குறான்.
அதுதான் எவ்வளோ பயம் எடுத்துக்கிச்சு. அது பண்ண தூங்கணும் தான் எனக்கு ஒரு பயம் எடுத்துக்கிச்சு. என்னடாச்சு என்னடாச்சுன்னு. ஆனால் அருண் தான் தூங்கிட்டு இருக்கான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து நான் அவனை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன்.
அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் நார்மலாக ஆயிருக்கிறான்.
அவன் அந்த டயர்டு அப்போ தான் ரிலீஃப் ஆகிருக்குமோ, நல்லா தூக்கம் அவனால் அவனே மறந்து நிறையா தூங்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறமா ஒரு தூங்கி வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து அவன் தூங்கி எழுந்திரிச்சான். அப்போ தான் எனக்கு உசுரே வந்துச்சு. கொஞ்சம் வந்து அழுக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் மொதல் மாதிரி வந்து இன்னும் ரிலீஃப் ஆகலை. இப்போ கொஞ்சம் ஏமா காலையில் இருந்ததுக்கு இப்போ வந்து பரவாயில்ல.
ஆமாம், மார்னிங் டைமில் காய்ச்சல் தான் அடிக்குது, இந்த மாரி உடம்பு ஃபீவராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு கிளைமேட் செட் ஆகலை அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம்.
அதுவும் டானிக்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்து
ஆனால் நாம் நினச்சதை விட அது வேறு மாரி நடந்திருக்குது.
எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் நமக்கு சாமி மாதிரி வந்து அவங்க நான் ஹெல்ப் பண்ணிட்டாங்க.
இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது.
அதான் வரும்போது சொல்லிட்டேன், கடவுள் மாதிரி ஹெல்ப் பண்ணீங்க ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் மாமா. இந்த மாதிரி உங்களுக்கு 2 மாதம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் இருந்தால் அம்மா அப்பாவுக்கு சொல்லி ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி தம்பி அழுதுகிட்டே இருக்காம்மா, பயமாக இருக்குது, ஆனால் பயந்துருப்பான் போல், காய்ச்சல் டெம்பரேச்சரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறமா மசூதி போய் வந்து கயிறு வாங்கிட்டு வாங்க தம்பிக்கு தான் கட்டிக்கலாம் அப்படின்னு.
தாயத்து இந்தெல்லாம் இருந்தாங்க, அதெல்லாம் இப்போ தான் கட்டி விட்டோம்.
அப்புறம் வாங்கிட்டு வந்தாங்க, அதுவும் கட்டியாச்சு தம்பிக்கு.
என்ன எங்களுக்கு தூக்கமே வரல. மணி 11 மணி ஆகுது. நேற்றுலாம் வந்து தூங்கியிருப்போம். தம்பி இப்படி இருக்கிறத நினச்சிட்டேன் உண்மையாலுமே தூக்கம்லாம் வரல.
ஓகே செல்லக்குட்டீஸ், உங்கள் குழந்தைங்களுக்கும் 2 மாதம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஓகே, ஏன்னா நான் காலையில் உங்கள் வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்க மாட்டோம்.
ஓகே செல்லக்குட்டீஸ், ஆமாம் நினச்சி
ஏன்னா காலையில் தம்பி காய்ச்சல்னு சொல்லியிருந்தோம், நீங்கள் கேட்பீங்கன்னு தான் காய்ச்சல் இல்லை, நீங்கள் இந்த மாதிரி காய்ச்சல் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று. இதுதான் எங்களுடைய.
கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, நாங்களும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குறோம். ஓகே செல்லக்குட்டீஸ், டாட்டா பாய்.